அந்த சிகரத்தை அடைவதற்கு பட்ட கஷ்டம் எல்லாத்தையுமே நான் ஏன் பிறந்தேன் என்று அவருடைய வாழ்க்கை தொடர்ல எந்த நடிகருமே எட்ட முடியாத ஒரு உயரத்தை பிடித்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு மனிதர்கள்ல பல நடிகர்களை பார்த்திருக்கேன். ஆனா நடிகர்கள்ல நான் பார்த்த ஒரே மனிதர் மக்கள் திலகம் அவர்களோட திரையுலக வெற்றின்றது ஒரு அசாத்தியமான ஆச்சரியமான மிகப்பெரிய வெற்றினே சொல்லலாம். மக்களுடைய மனங்கள்ல இடம் பிடித்தது எப்படி அப்படின்னா, மக்கள் திலகம் அவர்கள் அவருக்கே உரித்தான ஒரு பாணியில மக்களை மகிழ்விக்கிற, அது மட்டும் இல்லாம முத்திரை பதிக்கக்கூடிய நடிப்பால மக்களுடைய மனங்கள்ல நிறைந்து மக்களுடைய மனங்களை கவர்ந்து மக்கள் திலகம் ஆனார்னே சொல்லலாம் நம்ம புரட்சி தலைவர் அவர்கள். நம்ம புரட்சி தலைவரோட திரையுலக உச்சபட்ச உயரத்தை அவருக்கு பின்னாடி வந்த எந்த நடிகர்களும் அடைய முடியலன்றது மக்கள் திலகம் அவர்களோட தனி சிறப்புனே சொல்லலாம். ஏன்னா இதற்கு என்ன காரணம்னா அவருடைய விடாமுயற்சியும் கடினமான உழைப்பும் தான் மிக முக்கிய காரணம்னு கூட நம்ம சொல்லலாம். கவிஞர் வாலி அவர்கள் மக்கள் திலகம் அவர்களை பத்தி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த விஷயத்தை இப்ப நான் உங்களுக்கு பதிவு பண்ணியே ஆகணும். நான் மனிதர்கள்ல பல நடிகர்களை பார்த்திருக்கேன். ஆனா நடிகர்கள்ல நான் பார்த்த ஒரே மனிதர் மக்கள் திலகம் அவர்கள் தான் பதிவு பண்ணிருக்காரு. பாமர மக்களை கவர்ந்து பாமர மக்களுடைய மனதில் இடம் பிடித்த ஒரு நடிகர் இந்த உலகில் உண்டுன்னா அது நம்ம மக்கள் திலகம் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம மக்களுடைய செல்வாக்கால ஆட்சி கட்டிலில் அமர்ந்த ஒரு நடிகர் இந்திய தேசத்துல உண்டுன்னா அதுவும் நம்ம மக்கள் திலகம் அவர்கள் தான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மக்கள் திலகம் அவர்களோட ஒரு தன்னலமற்ற வள்ளல் தன்மையும் விடாமுயற்சியும் உழைப்பும் தான் மிக முக்கிய காரணம்னே சொல்லலாம். நம்ம புரட்சி தலைவர் அவர்கள் திரையுலகில எந்த நடிகருமே எட்ட முடியாத ஒரு உயரத்தை பிடித்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்கும் புதியதாவே இருக்கு. ஆனா மக்கள் திலகம் அவர்கள் எந்த நடிகருமே எட்ட முடியாத உயரத்தை பிடித்ததுக்கு காரணம் புரியாத புதிர்லாம் இல்ல, அவர் மக்கள் மனதை புரிந்து கொண்டதுதான் காரணம்னு மக்கள் திலகம் அவர்களை நன்றாக புரிந்து கொண்ட பலரும் சொல்ற உண்மைன்னே சொல்லலாம். பொதுவாவே சிகரத்தை தொட்ட எல்லாருமே அந்த சிகரத்தை தொடுவதற்கு அவங்க பட்ட கஷ்டங்களையும் முயற்சிகளையும் எழுத்தினால் பதிவு செஞ்சா அது மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில தான் மக்கள் திலகம் அவர்கள் அவரு அந்த சிகரத்தை அடைவதற்கு பட்ட கஷ்டம் எல்லாத்தையுமே நான் ஏன் பிறந்தேன் என்று அவருடைய வாழ்க்கை தொடர்ல ரொம்ப அழகா அவர் மேற்கொண்ட அத்துணை முயற்சிகளையும் அடிக்கோடிட்டு காட்டியிருக்காரு. மக்கள் திலகம் அவர்கள் திரைத்துறைய ஒரு பொழுதுபோக்காக மட்டும் நினைக்காம திரைப்படங்கள் மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லும் போதி மரமாக இருக்க வேண்டும்னு நினைச்சு பல படங்கள்ல பல அருமையான கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு.
நாம எப்பவுமே செய்யற வேலையை கூலிக்காக செய்யறோம் அப்படின்னு நினைக்காம விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டா அந்த தொழில்ல கண்டிப்பா வெற்றி நிச்சயம் என்பதையும் பதிவு பண்ணியிருக்காரு. பொதுவாவே மக்கள் திலகம் அவர்களுடைய படங்களுக்கு வசனம் எழுதுறவங்களா இருக்கட்டும், பாடல் எழுதுறவங்களா இருக்கட்டும், மக்கள் திலகம் அவர்களுடைய குணங்களை அடிப்படையா வச்சுதான் எழுதுவாங்கன்னே சொல்லலாம். இந்த பாடலாகட்டும் வசனமாகட்டும் மத்த நடிகர்களுக்கு பொருந்தாது, மக்கள் திலகம் அவர்களுக்கு மட்டுமே உரித்தானதுன்னு சொல்லலாம். ஏன்னா மக்கள் திலகம் அவர்களுடைய குணங்கள் ஒரு தனித்துவமான ஒரு குணம்னே சொல்லலாம். சொல்வது யாவர்க்கும் எளியவாம் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். இது திருவள்ளுவருடைய குறள். இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, நம்ம ஈஸியா ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணிடலாம், ஆனா நாமளும் அதே மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா மக்கள் திலகம் அவர்கள் சொன்னதை தான் செஞ்சிருக்காரு, செஞ்சதை தான் சொல்லியிருக்காரு. மக்கள் திலகம் அவர்களோட தன்னலமற்ற வள்ளல் தன்மையா இருக்கட்டும், திரைப்படத்துல அவர் நடிக்கும் போது அவர் காட்டிய விடாமுயற்சியும் கடினமான உழைப்பாகட்டும் இன்னும் மக்களுடைய மனதுல நீங்காத இடம் பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். என்ன நேயர்களே, இந்த வாரம் நம்ம நிகழ்ச்சியில மக்கள் திலகம் அவர்கள் பத்தின பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் உமா.